ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐயனார் துணையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சோழன் சும்மா இருக்காம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறாப்புல. அதாவது நம்ம சோழன் சும்மா இருக்காம, நீங்க எப்படியும் வருவீங்க அப்படின்னு சொல்லி நிலாட்ட சொல்ல, எப்படி என் தாலி தான் உன் கழுத்துல இருக்கே அப்படின்னு சொல்ல, இந்தா தாலி தானே, இந்தா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையில தூக்கி கொடுத்துட்டு போயிடறாப்புல. அவங்க தம்பிங்கெல்லாம் ஒரு பக்கம் சிரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்டா நான் வந்து தாலி என் கையில கொடுத்தான்னு ஃபீல் பண்றேன், நீங்க கொஞ்சம் கூட இதே இல்லாம மனசாட்சி இல்லாம சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம சோழன் மறுபடியும் வந்து பாண்டியன் கடையில உட்காந்து யோசிச்சிருக்காப்புல, இப்படி தாலியை கழட்டி கொடுத்தாப்லே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் வானதி வர்றாப்புல. வானதி வந்து என்ன ஏதுன்னு கேட்க இந்த மாதிரி சொல்ல, உடனே வந்துட்டு வானதி ஏதோ சொல்ல சண்டை வந்துடுது. யாருக்கு? நம்ம சோழனுக்கும் வானதிக்குங்க. இவங்க ரெண்டு பேர் போடுற சண்டையை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பாண்டியன் வந்து ஐயோ தடுத்து நிறுத்தி பார்க்குறாப்புல. ஆஹா முடியல, கடைசி டீ கடைக்கு வா, டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ வா அப்படின்ட்டு வானதியே வந்து பாண்டியனை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. எங்க டீ குடிக்கிறதுக்கு. இந்த பக்கம் அடுத்து நிலாவை காட்டுறாங்க. நிலா அவங்க ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஜாயின் அவங்க போய் ஜாயின் பண்ணி அவங்க ஒரு ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கா வாழ்த்து, இன்னொரு ப்ராஜெக்ட் சக்ஸஸாக முடிஞ்சிருக்கா வாழ்த்து சொல்கிறாங்க. புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, அதுக்கு வந்து ஹெரிட்டேஜ் பில்டிங் மாதிரி இருக்கணும் அப்படின்னு, ஒரு நூறு வருஷம் பழமையான பில்டிங், அதுக்கு வந்து ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, நம்ம நிலாவுக்கு வந்து இருக்கிற வீடே வந்து ஞாபகம் வருது. அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் நம்ம சோழன் வந்து பார்த்தீங்கன்னா டிராவல்ஸில் ஓனர்கிட்ட வந்து கேட்டு இருக்காப்புல, தாலி கழ கழட்டி கொடுத்த சென்டிமெண்ட்டை, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, இப்போலாம் சர்வசாதாரணம் அப்படிங்கிறப்பல. அங்கே உள்ள பெண்மணிகளும் தாலியை கழட்டி வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது அப்படின்னு வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிறாங்க. இங்கிட்டு நிலா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் முடிச்சு வர நமக்கு நம்ம சோழனை தாண்டி போகிறாங்க. என்னடா இவன் நம்மளை பார்க்காம பார்க்காம போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா போய் அட்டண்டன்ஸ் போடுறாப்புல. அதுக்கடுத்து உன்ட்ட நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், வா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம நிலா வந்து எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்ல, நம்ம சோழனோட மூஞ்சி வந்து அப்படியே மாறி போயிருதுங்க. இப்போ டைவர்ஸ் வந்து கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கிறத வரும் வாரம் தான் நிர்மாணிக்கும். பார்க்கலாம். ஒரு பேச மிஸ் பண்ண.